السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மளை எல்லோரையும் முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்து அருள் புரிந்திருக்கான் அத்தகைய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் பிறக்க செய்திருக்கான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு தலைப்பு இஸ்லாத்தின் மனித உரிமைகள். இஸ்லாத்தின் மனித உரிமைகள் என்று பார்த்தால், அக்காலத்தில் பார்த்தால் ஆங்கிலேயர்கள் மனிதர்களை தன் கீழ் வைத்து வாழ்வார்கள், அடிமையாக வைத்து வாழ்வார்கள். உதாரணத்திற்கு பார்த்தால் ஃபிரௌன், அவன் வந்து தனக்கு பனு இஸ்ரேலை தனக்கு கீழே வைத்து அவங்களை அடிமையா வச்சு வாழ்வாங்க. அதே போலதான் ஆங்கிலேயர்களும் வாழ்ந்தார்கள். இது ஒரு போர் செய்யப்பட்டு இந்த உரிமைகள் வாங்க நினைத்தார்கள். ஆனால் இதற்கு முன்பே இஸ்லாம் உரிமையை கொடுத்தது. என்ன என்று கேட்டால், நீ மனிதன் நானும் மனிதன் என்ற உரிமை. அவங்க ஜாதி மதம் எதையும் பார்க்கவில்லை. நீயும் மனிதன் நானும் மனிதன் என்ற உரிமையை கொடுத்தது. அடிப்படையான உரிமை என்று பார்த்தால், ஒரு மனிதன் அவன் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு மனிதனாக நினைத்து அந்த மனிதனுக்கு வழங்கப்பட்ட உரிமைகள் கூட இஸ்லாம் தான் நண்பர்களை கொடுத்தது. ஒரு மனிதன் அவன் எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த நாட்டை சார்ந்தவன் பார்க்கவில்லை. அவன் இறை அச்சம் கொண்டவனா இறையை மறுப்பவனாக இருந்தால் என்ன, அவன் காட்டில் வாழ்ந்தவனா எங்க வாழ்ந்தாலும் அவனுக்கு கொடுத்த உரிமை இஸ்லாம் தான். இந்த அவன் பெற்றிருக்கான். அந்த அடிப்படையான உரிமை அவனும் பெற்றிருக்கான். இதை பின்பற்றுவது ஒவ்வொரு மக்களின் மீதும் கடமையாகும். ஒருத்தன் வந்து ஒருத்தன் கொலை செஞ்சு அவனுக்காக ஒரு கொலையை செய்கிறான். அதனால இன்னும் இந்த பூமியில நிறைய குழப்பங்கள் ஏற்படுத்துறான். அந்த காரணத்துக்கு ஒரு கொலையை செஞ்சானா அவன் இந்த மக்கள் பூமியில உள்ள அனைத்து மக்களையும் கொலை செஞ்சதுக்கு சமமாயிரும் நண்பர்களே. அவன் கொலையை செய்தவனாக இருக்கட்டும், அவன் கொலை குழப்பங்கள் ஏற்படுத்தினாக இருக்கட்டும், அதுக்கு தண்டனை தர வேண்டியது நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தை தான் அவன் போய் சொல்லணும். உதாரணமாக அண்ணன் தம்பி கேட்கறாங்க, அண்ணனை வந்து ஒருத்தன் கொன்னுட்டான், தம்பிக்காரன் போய் இறங்கக்கூடாது. அதுக்கு தண்டனை நீதிமன்றம் தரணும். அந்த நீதிமன்றத்துல தான் போய் அவன் சொல்லணும். அந்த நீதிமன்றம் அவனுக்கு என்ன தண்டனை தருதோ அதான் அவன் வாங்கிக்கணும். இதான் வாழ்வுக்கான உரிமை என்று சொல்லப்படுது நண்பர்களே.
அதே போல் வேற தேசத்திற்கு இந்த தேசம் போர் செய்வதா இருந்தாலும் அரசாங்கத்திடம் அனுமதி வாங்க வேண்டும். அதனால்தான் இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு ஒரு கொலை செய்யக்கூடாது. அதனாலதான் இஸ்லாத்தில் சொல்கிறார்கள், எந்த ஒரு மக்களும் எந்த ஒருவனும் கொலை செய்த குற்றத்திற்கு ஆளாகக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதனாலதான் எந்த ஒரு கொலையும் செய்ய வேண்டாம் சொல்லுகிறார்கள் நண்பர்களே. நீதி பெற உரிமை என்று பார்த்தால் அக்காலத்தில் பார்த்தால் நீதி வந்து நம்ம கையில, அதாவது உங்க ஃப்ரெண்டு வந்து இன்னொருத்தவனுக்கு வந்து நியாயமா பேசணும். இப்ப என் ஃப்ரெண்டு இவன் வந்து இவன் நான் சப்போர்ட் பண்ணுவேன் மேல தப்பே இருக்குது, அதனால அந்த தப்பை வந்து நான் வெளியே காட்ட மாட்டேன், என் ஃப்ரெண்டு, அதனால நான் போய் இவனுக்கு பொய் சொல்லி இவனை காப்பாற்றுவேன்னு பார்க்கறது இது நீதி இல்லை நண்பர்களே, நியாயமும் இல்லை. அவன் மேல என்ன தப்பு இருக்கோ அந்த தப்பை அவன் வெளிப்படையா சொல்லிடணும். அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவன் மேல அந்த தப்பை வெளிப்படையா சொல்லிடணும். அதே போல வந்து ஒருத்தர் மேல வெறுப்பாக்குறான், அவன் மேல தப்பு இருக்குது, என்ன அவன் மேல எக்ஸ்ட்ரா பொய் சொல்லக்கூடாது. அவன் மேல என்ன அங்க நியாயமா இருக்கோ அந்த தப்பை அங்க சொல்லிடணும். அவன் மேல அதிகமாவும் சொல்லக்கூடாது, அவன் மேல தப்பே இல்லைன்னு சொல்லக்கூடாது நண்பர்களே. அக்காலத்தில் அதே போலதான் ஒரு டைம் தெரியும், இது பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டுச்சு. இஸ்லாமிய மேல கோபத்தினால காபிருங்க வந்து பாபர் மஸ்ஜித்ல வந்து ராம கோவிலுக்குன்னு சொல்லி அந்த பாபர் மஸ்ஜித் இடிச்சாங்க. ஏன் இஸ்லாம் முஸ்லிம்கள் மேல கோபத்தினால காபிர்கள் செய்தார்கள் இந்த காரணத்தை. ஆனா இஸ்லாம்கள் வந்து நீதியா நின்றுச்சு. அங்க வந்து இந்த ராமர் கோவில் இல்ல என்று இஸ்லாம் சொன்னது. ஆனா காபிர்கள் இஸ்லாத்தின் இந்த முஸ்லிம் கோபத்தினால அந்த பள்ளி வாசல் இடிக்கப்பட்டுச்சு. அங்க ராம கோவிலுன்னு பொய் சொன்னாங்க. அக்காலத்தில் பார்த்தால் சுதந்திரம் கிடைக்குவதற்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்துச்சு, சொல்லி காமிச்சாங்க. இஸ்லாம்கள் முஸ்லிம்களும் காஃபிர்களும் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து இது வந்து எங்க கோவில் இருக்க வேண்டிய இடம், இது வந்து எங்க பள்ளிவாசல் இருக்க வேண்டிய இடம்னு சண்டை போட்டு இருந்தாங்க. இது நீதிமன்றம் போய் சொல்லும் போது இந்த இடம் வந்து ரெண்டு முஸ்லிம்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு முஸ்லிம்கள் சொன்னாங்க, இந்த இடம் எங்களுக்கு வேணாம், இதை நாங்க காஃபிர்களுக்கே கொடுத்துடுறோம், எங்களுக்கு திருப்பி இந்த இடம் வந்து சண்டை தான் வரும் எங்களுக்குள்ள, இது எங்களுக்கு வேணாம், இந்த இடம் நாங்க அவங்களுக்கே கொடுத்துடுறோம், அவங்களே என்னமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு இஸ்லாம் கொடுத்தது. அப்ப சொன்னாங்க, முஸ்லிம்கள் தோற்று விட்டார்கள், ஆனா இஸ்லாம் ஜெயித்து விட்டது என்று அந்த நீதிமன்றம் சொன்னது. மனித சமத்துவம் என்று சொன்னால் எல்லாரும் ஒரே தாய் தந்தைக்கு தான் பிறந்தோம். அதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் நம்ம எல்லாம் தாய், அவங்க தான் நம்ம அத்தாவா இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றான், யார் மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்று சொன்னால் தக்வா செய்தவர்கள், தக்வா இறையச்சம் கொண்டவர்கள் தான் மனிதர்களிலே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். உதாரணமாக நிறைய வலிமார்கள் இருக்கிறாங்க. அவங்க வந்து தன்னை என்னைக்குமே பெருமையா பேசுவாங்க. நான் வந்து இறையச்சம் கொண்டவன், நான் தான் பெரியவன், நான் தான் ஹாஃபில், நான் தான் காரி, அந்த மாதிரி அவங்க பெருமை அடிக்க மாட்டார்கள். தெரியும், பெருமை அடித்தால் அது போய்விடும் என்று வலிமார்களுக்கும் தெரியும், இறையச்சம் கொண்டவர்களுக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் சொல்கிறான், இறையச்சம் கொண்டவர்கள், தக்வா செய்தவர்கள் தான் இந்த மனிதர்களில் சிறந்தவர்கள். ஒரு சாதாரண மனுஷனை இறையச்சம் கொண்டவர்களையும் கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. இவன் வந்து வேற இடத்துல இருக்கிறான், இவங்க வந்து வேற இடத்துல இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ண முடியாது. ஆனா அவங்க சொன்னாங்க, நீ மனுஷன் நானும் மனுஷன் அப்படி என்று அவங்க இருந்தார்கள். நீ வந்து பணக்காரன் நான் ஏழை என்று அவங்க பெருமை அடிக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து நான் ஹாஃபில், உனக்கு வந்து இப்ப எதுவுமே மனப்பாடம் இல்லையா, நீ வந்து விட்டுரு, ஆனா உனக்கு அல்லாஹ் கொடுத்த தக்குவாவை நீ பயன்படுத்திக் கொள். ஆனா வலிமார்கள் தக்குவா செய்தவர்கள் நான் வந்து பெருமை அடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் இருப்பாங்க. அவங்க வந்து சுயமா இருக்க மாட்டாங்க. அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வது அல்லாஹ் தான் என்று நினைத்தார்கள். ஆகவே அன்பர்களே, அல்லாஹ் தான் நம்ம எல்லாருக்கும் தக்குவா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் எல்லா அமல்களும் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.